ஹலோ, வணக்கம். யாருங்க? ஆ வணக்கம், வணக்கம் செந்தில். சீமான் வீடியோவா? என்னங்க சீமான் வீடியோவா அனுப்பியிருக்கீங்களா? ஆ ஏன் மாத்தி மாத்தி பேசுன வீடியோவா? சரி சரி, நான் ஏதோ நினைச்சிட்டேன். மாத்தி ஏங்க சீமான் மாத்தி மாத்தி பேசினாதாங்க சீமான். ஆஹ் ஒரே மாதிரி நிலையா பேசினா சீமானே இல்லையே அவரு. அதான் எல்லாருக்கும் தெரியுமே. அது என்னன்னா Tamil Kelvi சொந்தங்கள் என்ன சொல்றாங்கன்னா, சார் சீமான் ஒரு ஆளுன்னு அவர் கூட்டி ஏன் சார் பேசுறீங்கிறாங்க. ம் ஓ, ரொம்ப மோசமா பேசி வகத்தொகையா மாட்டியிருக்கிறாரா? ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீமா மாத்தி மாத்தி பேசியிருக்கிறாரா? ஆஹ் சரி, ஓகே ஓகே ஓகேங்க. சரி, நம்ம கரெக்டா நீங்க சொல்றது சரிதான். நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்த வேண்டியிருக்குது. ஓகே, குறைஞ்சபட்சம் நான் தமிழ் தம்பிகளுக்காவது புரியுங்கிறீங்க. சரிங்க சரிங்க சரி, ரைட்டு. நீங்க வீடியோ அனுப்புங்க, நான் பேசிடுறேன். நன்றி நன்றிங்க, நன்றி, வணக்கம் வணக்கம். சீமான்ங்க மாத்தி மாத்தி பேசுறாரு சார், கன்றாவியா இருக்கு சார், பார்க்கவே முடியல சார். என்ன சார் ஒரு மனுஷனுக்கு இப்படியா சார், கிட்னா வாய் சார் அப்படின்னு ஒரு Tamil Kelvi சொந்த ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்றாரு. நீங்க இதை பத்தி பேசுங்க சார் அப்படிங்கிறாரு. நான் தான் சொன்னேன், மாத்தி மாத்தி பேசுறாதான் சீமான், நிலையா பேசுனா சீமானே இல்ல இல்ல அப்படின்னா இல்ல. அவர் என்ன சொல்றாரு, அவர் சொல்றது கரெக்ட் தான் சார். அந்த ஆளை பத்தி பேசணுமான்னு நீங்க நினைச்சு விட்டுறாதீங்க. நாட்டு மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது, அதுக்காகவாது பேசணும் அப்படின்னாரு. ஆனா இன்னைக்கு வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா சண்டே இல்ல, ஃபுல் என்டர்டைன்மெண்ட் கேரண்டி. அப்புறம் namtamilar thambigal இந்த வீடியோவை பார்த்தும் திருந்தலேன்னு வைங்க நீங்கெல்லாம். சரி, அதை என் வாயால சொல்ல விரும்பல, வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கிட்டு, திரு விஜயகாந்த் அவர்கள் குறித்து சீமான் பேசிய பேச்சுக்கள் இப்போ இணையம் முழுக்க வைரல் ஆயிடுச்சு. என்ன சொல்றாரு? கேப்டன். யாரா கேப்டன்? கேப்டனா கேப்டன் யாரு? நான் சொல்லல, நான் அப்படி சொல்லவே மாட்டேன். சீமான் சொல்றாரு திரு விஜயகாந்த் அவர்களை பார்த்து, கேப்டனா? ஒரு காகித கப்பலை கூட ஓட்டல, இந்த ஆள் ஒரு கேப்டனா அப்படின்னு யாரு கேக்குறா? சீமான் வந்து கொந்தளிக்கிறாரு விஜயகாந்த் பார்த்து. நீங்க பாருங்களேன், நீங்க நீங்க அதை பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். நான் சொல்றதை விட அந்த அந்த ஆக்ஷனோட கையை கால ஆட்டி சீமான் பேசுறது நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நீங்க பாருங்க,
ஒரு காகித கப்பலை கூட ஓட்டுனது இல்ல, கபடி அணிக்கு கூட கேப்டனா இருந்தது இல்ல, கபடி டீமுக்கு கூட. இவர் தமிழ் இனத்திற்கும் கேப்டன் ஆயிட்டாரு.
ஆஹ் பாத்துட்டீங்களா என்ன பேச்சு பேசுறாருல? ஆனா எனக்கு என்னன்னா, இவர் இப்படி சொல்லும் போது அவங்க ஒரு கூட்டம் கை தெரிச்சு பாருங்க, ஏய் அப்படின்னு. அந்த கூட்டம் அந்த கூட்டம் தான் இருக்கிறதே டேஞ்சரான கூட்டம். சீமான் என்ன சொன்னாலும் கைத்தட்டும். சீமான் அந்த கூட்டத்துல இருக்கவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தை சொல்லி திட்டாலும் கைத்தட்டிட்டு உட்கார்ந்துருக்கானுங்க. ஏன்னா அப்படியே திட்டினாங்க, நம்ம பார்த்தோமே. ஒரு ஆள் வெக்கமே இல்லாம சொன்னார்ல, அது அந்த ஆளு கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறாரு சீமான். ஆயினும் நான் அண்ணனோடு பயணிக்க விரும்புகிறேன். ஏன்னா உன் உன்னை பெத்த தாயை திட்டிய பிறகும் நீங்க திருந்தலைன்னா என்ன ஜென்மங்கள் நீங்க அப்படின்னு கேட்க தோணுது இல்ல? அந்த மாதிரி இப்ப இதுக்கு கை தட்டுறாங்க. எதுக்கு? கேப்டனா கேப்டன், காகித கப்பலை ஓட்டிய ஒரு கேப்டனான்னு கேட்டுப்புட்டு இப்ப இப்ப சீமான் அப்படியே கட் பண்ணி, இது வந்து அம்பி, இது வந்து அந்நியன். இப்ப அப்படியே மாறுவார் பாருங்க. இப்ப அந்நியனா மாறுற மாறி விஜயகாந்த் பத்தி என்ன பேசுறாரு பாருங்க.
தனிப்பட்ட முறையில் நான் வந்து கேப்டன் அவர்கள் மீது மிகுந்த அன்பும் பற்றும் பாசமும் கொண்டு நேசித்தவன். என் மேல அவருக்கு தனிப்பட்ட பிரியம் எப்போதும்.
ஆஹ் என்ன சொல்றாரு? இன்னொரு இன்னொரு வாட்டி போடுங்க, இன்னொரு வாட்டி போடுங்க.
தனிப்பட்ட முறையில் நான் வந்து கேப்டன் அவர்கள் மீது
ஆஹ் கேப்டன் யார? விஜயகாந்த. இந்த வாய் தான் என்ன சொல்லிச்சு விஜயகாந்த பார்த்து? விஜயகாந்த் ஒரு மனிதரா? அவரு அவர் ஒரு காகித கப்பலையாவது ஓட்டியிருப்பாரா? அவரை கேப்டன் சொல்றீங்களே. இப்ப இதே வாய் என்ன சொல்லுது? கேப்டன் விஜயகாந்த். சரி, விஜயகாந்த் மீது இவருக்கு என்ன கோபம் அப்படி முன்னாடி அப்படின்னா அதையும் அவரே சொல்றாரு. விஜயகாந்தை இவ்வளவு தரம் தாழ்ந்து வந்து விமர்சித்து விட்டு திருப்பி பாராட்டுறது இல்ல. நீங்க என்ன சொல்றாரு? விஜயகாந்துக்கு என்னங்க தெரியும்? காவிரி பிரச்சனை தெரியுமா? முல்லை பெரியார் பிரச்சனை தெரியுமா? ஒன்லி டாஸ்மாக் டாஸ்மாக் திறந்திருந்தா போதும் விஜயகாந்துக்கு என்று விஜயகாந்தை மிக கேவலமாக கண்ணிய குறைவாக கொச்சைப்படுத்திய சீமான். நீங்க நம்பலைன்னா அந்த வீடியோவை பாருங்க, விஜயகாந்தை எவ்வளவு தூரம் கேவலப்படுத்திருக்காருன்னு இப்ப நீங்க பாருங்க, நீங்க பாருங்க,
எதை பற்றி அவருக்கு கவலை இருக்குது? காவிரி ஆற்றில் தண்ணி வரலைனா, முல்லை பெரியாறில் தண்ணி வரலைனா, எந்த ஆறுல தண்ணி வரலைனா என்ன? டாஸ்மார்க் பார்ல தண்ணி வந்தா அவருக்கு போதும். வேற என்ன அவருக்கு பிரச்சனை இருக்குது? என்ன அவருக்கு பிரச்சனை இருக்குது?
பாத்துட்டீங்களா? என்ன சொல்றாரு? விஜயகாந்துக்கு என்ன தெரியும்? காவிரி பிரச்சனையை பத்தி தெரியுமா? முல்லை பெரியார் பிரச்சனையை பத்தி தெரியுமா? என்னங்க தெரியும்? டாஸ்மாக் திறந்திருந்தா போதும் அப்படின்னு சொன்ன அதே வாய் இப்ப என்ன சொல்லுது? விஜயகாந்த் எந்த பிரச்சனையை பற்றியும் அக்கறை இல்லாமல் இருந்தவர் சொன்னவர் இப்ப என்ன சொல்றாரு? விஜயகாந்த் மாதிரி ஒரு நல்ல மனுஷனே கிடையாது. இப்ப இப்ப ஏன் தெரியுமா? பசித்தவர்களுக்கு உணவளித்தார் விஜயகாந்த், அது ஒண்ணு போதும். அப்புறம் நம்ம ஏதாவது சொல்லிட்டோம்னா நீங்க ஏன் இப்படி பேசிட்டீங்கன்னு கேக்குறேன். ஏன்டா டேய், நான் என்ன கேக்குறேன், நீங்க திருந்தவே மாட்டீங்களா? விஜயகாந்த் பசித்தவர்களுக்கு உணவளித்தார் என்பது அவர் இறந்து போன பிறகுதான் உங்களுக்கு தெரிய வந்துச்சா? அவர் உயிரோட இருக்கும்போது உங்களுக்கு தெரியல என்ன? சீமானுக்கு தெரியல என்ன? இப்ப இப்ப பேசுவார் பாருங்க. இப்ப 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 என்ன தெரியும் சி விஜயகாந்துக்குன்னு கேட்டார்ல சீமான். இப்ப அப்படியே அந்த வாய் மாத்தி விஜயகாந்தின் புகழ் பாடும் பாருங்க, அதையும் கேளுங்க நீங்க.
பசியோடு இருக்கிற பாட்டாளி மக்கள் மீது அதிக பாசம் கொண்டிருந்தவர். தன்னுடைய வருவாயில் ஒரு பகுதியை படிக்க வசதியில்லாத மாணவ பிள்ளைகளுக்காக செலவழித்தவர்.
ஆஹ் இப்ப என்ன சொல்றாரு?
பசித்தவர்களுக்கு உணவளிக்கிறார். அப்படி அவர்லாம் வேற லெவலுங்க விஜயகாந்த்னு பாராட்டுறோம். இதை விட வழக்கம் போல ஒண்ணு பண்ணுவாரு. என்னது இதுல எனக்கு என்ன மத்தெல்லாம் விடுங்க, ஈழ விவகாரத்தை எடுத்தே பேசுவோம். ஈழ விவகாரத்தில் இன்றைக்கு இவர்கள் யாரெல்லாம் வந்தேரிகள் தெலுங்கர்கள் என்றெல்லாம் திட்டுகிறார்களோ அவர்கள்தான் ஈழ விவகாரத்தில் போராளி குழுக்களுக்கு ஆதரவாக இங்கே கடுமையான போராட்டங்களை நடத்தியவர்கள். மிகப்பெரிய அளவில் அவர்கள் தான் வந்து இங்கே வந்து போராளிகளுக்கு பயிற்சி இங்கே பெற்ற பொழுது அவர்களுக்கு தங்குமிடங்களை கொடுத்தவர்கள், பயிற்சி அவர்கள் பெறுவதற்கு உதவி செய்தவர்கள். இன்னைக்கு அவங்களெல்லாம் இவங்க தெலுங்கன்ட்டாங்க, இவங்க எல்லாம் தெலுங்கன்ட்டாங்க. எனக்கு என்ன கோவம்னா, இந்த போராளி குழுக்களில் ஒரு சிலர் இப்பதான் ஒரு சில தோழர்கள் வாய் திறந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க, மத்தவங்க எல்லாம் இதை கண்டும் காணாமலும் இருக்கிறார்கள். அதான் வருத்தம். ஏண்டா டேய் நீ இன்னைக்கு வந்தடா, இவங்க எல்லாம் எங்களுக்கு அன்னையில இருந்தே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்கடான்னு யாராவது சொல்லணும்ல, சொல்ல மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு ஒரு சில தோழர்கள் சொல்ல வந்திருக்கிறாங்க, இருக்கட்டும். இல்ல இதையே நான் சொல்றேன்னா, இதே ஈழ விவகாரத்தில் கூட திரு விஜயகாந்த் அவர்கள் சீமான் வருவதற்கெல்லாம் முன்பாக, சீமான் இந்த அரசியலை வைத்து பணம் ஈட்டுவதற்கு முன்பாக, சம்பாதிப்பதற்கு முன்பாக, ஈசிஆர்ல சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்கு முன்பாக, சொத்து பத்துக்கள் வாங்குவதற்கு முன்பாக விஜயகாந்த் போன்றவர்கள் தான் உழைத்து ஈட்டிய பணத்தில் போராளிகளுக்கு ஏராளமான உதவிகளை செய்தவர்கள். ஒன்று. இன்னொன்று, விஜயகாந்த் தன்னுடைய மகனுக்கு அப்பவே பிரபாகரன் என்று பெயரிட்டவர். இப்ப ஈழ அரசியலிலும் கூட இவ்வளவு செஞ்சவர் யாரு? விஜயகாந்த். அந்த விஜயகாந்த் தான் இவர் என்ன சொன்னாரு, இவ்வளவு திட்டினாரு. இப்ப ஏன் இப்ப இந்த விஷயத்த பேசுறேன், ஈழ விவகாரத்தை பேசுறேன்னா, இதுல ஒண்ணு வச்சிருக்கிறாங்க வழக்கம் போல. என்ன வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, விஜயகாந்த் இந்த மண்ணை ஆட்சி செய்ய நினைக்கலாமா? ஏன்னா அவரு, நான் சொல்லல, திருப்பி சொல்றேன், ஏன் வார்த்தை இல்ல, சீமானுடைய வார்த்தை. அவரு ஆட்சி செய்யணும்னு ஆசைப்பட்டால் ஆந்திராவுக்கு போகட்டும், இந்த மண்ணுக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? அவர் தெலுங்கர் என்று சொன்னவர் யார்? இந்த சீமான். இந்த சீமான் தான் அவர் என்ன சொன்னாரு, அவர் இந்த மண்ணு ஆட்சி செய்ய ஆசைப்படலாமா கேட்டாரு. எந்த விஜயகாந்த? தன் மகனுக்கு பிரபாகரன் என்று பெயரிட்டு அழகு வார்த்த விஜயகாந்த. எந்த விஜயகாந்த? ஈழ போராளி குழுக்களுக்கு ஏராளமான உதவிகளை செய்த விஜயகாந்த. எந்த விஜயகாந்த? நடிகர் சங்கத்தின் சார்பாக மிகப்பெரிய போராட்டங்களை ஈழத்தமிழர்களுக்காக முன்னெடுத்த விஜயகாந்தத்தான் இவர் என்ன சொன்னாரு, அன்னைக்கு இந்த கூட்டம் கைத்தட்டும். ஏ உங்களுக்கு உண்மையிலே அறிவே கிடையாதா? சீமான் என்ன சொன்னாலும் கைத்தட்டுவீங்களா? அப்ப என்ன சுய அறிவு? அதுக்கு பேர் என்ன தமிழ் தேசியம்? கேட்கணும்ல, ஒண்ணு தெளிவு பே தெளிவா பேசணும்ல. அப்படி தெளிவா பேசுற புத்தி உங்களுக்கு எல்லாம் கிடையாதா? நீங்க நீங்க சீமான் பேசுனதை பாருங்களேன், நீங்க பாருங்க.
விஜயகாந்தா முதலமைச்சர் ஆக்கிறணும்னா ஆந்திராவில் ஆகு, தெலுங்கானால போய் ஆயிக்க, என் ஊர்ல உனக்கு என்ன வேலை?
விஜயகாந்த தெலுங்கர் என்று முத்திரை குத்துகிறார் யாரு? சீமான். இப்ப அவர் இறந்த பிறகு அதே விஜயகாந்த் என்ன சொல்றாரு தெரியுமா? அதே விஜயகாந்த் என்ன சொல்றாரு தெரியுமா? நாங்கள் இருவரும் ஒரே மண்ணின் மைந்தர்கள் பேசுறாரு. கித்னா வாயின்னு கேட்கிறேன் நான். முதல்ல என்ன சொன்னீங்க? இந்த மண்ணை ஆட்சி செய்ய அவர் ஆசைப்படலாமான்னு கேட்டீங்க. இப்ப என்ன சொல்றீங்க? நானும் அவனும் ஒரே மண்ணு, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, கண்ணுக்குள்ள கண்ணு, பண்ணுக்குள்ள பண்ணு. உம் நீங்க பாருங்க, நீங்க அதை அதை காட்டுங்க, அதை பாருங்க.
அது எங்களுக்குள்ள ஒரு எல்லாம் கடந்த அன்பும் பாசப்பிணைப்பும் இருந்தது. அது நாங்கள் ஒரே மண்ணின் மக்களாக இருந்தது கூட இருக்கலாம்.
ம் பாத்துட்டீங்களா என்ன சொல்றாரு? ஒரே மண், ஒரே மண்ணுன்னா அப்ப இதுக்கு முன்னாடி அவரு இந்த மண்ணை ஆட்சி செய்ய ஆசைப்படலாமான்னு கேட்டது தப்பா இல்லையா? ஒண்ணு அது தப்பா இருக்கணும், இல்லைன்னா இது தப்பா இருக்கணும். நான் என்ன சொல்றேன் திரு சீமான் அவர்களே, நீங்க இந்த ரெண்டு ரெண்டு விதமா பேசுறீங்கல்ல, இதுல எதுல வந்து நீங்க தெளிவா இருக்கீங்க? எது நீங்க தெளிவாக இருக்கும்போது பேசியது, இல்ல ரெண்டுமே தெளிவாக இல்லாத போது பேசியதா? தெளிவானா நான் சொல்றது ஒரு சிந்தனை தெளிவோடு அப்படி கேட்கறேன். நான் வேற எதுவும் உங்களை தப்பா இன்னைக்கு பேசுனது கிடையாது. தெளித்த சிந்தனையோடு எதை பேசுனீங்க, நான் எதை எடுத்துக்கிறது? ம் இவர் தான் என்ன சொன்னாரு, நல்ல கண்ணு கால் கட்ட விரலுக்கு விஜயகாந்த் யார் பேசுனது? சீமான் பேசினார். நல்ல கண்ணு கால் கட்ட விரலுக்கு வருவா அவன் இவன் பேசினாருங்க, ரொம்ப முக்கியம். அவன் இவன் பேசினார் விஜயகாந்த், ஒருமையில் பேசினார். நான் எதுவுமே என்னுடைய வார்த்தை இல்லை, நீங்க பாருங்க அந்த வீடியோவே பாருங்க, நீங்க பாருங்க,
விஜயகாந்தை முதலமைச்சராக்க ஒரு கூட்டணி ஓட்டுக்கிட்டு திர்றான் லூசு பையன், லூசு பயலு. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்லகண்ணுக்கு கால் கட்ட மயிரளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த், காலு கட்ட மயிரளவு.
பாத்துட்டீங்களா? இப்ப என்ன சொல்றாரு? இப்ப விஜயகாந்தின் புகழை பாட்டாவே பாட்டாகவே பாடுகிறார். இப்ப என்ன சொல்றாரு? இன்னும் பத்து ஆண்டுகள் விஜயகாந்த் உயிரோடு இருந்திருந்தால் இந்த மண்ணை அவர் ஆட்சி செய்திருப்பாருங்கிறார். எப்படி? இந்த மண்ணை அவர் ஆட்சி செய்யவே விட மாட்டேன், அவர் ஆட்சி செய்யவே கூடாதுன்னு சொன்ன இதே வாயி இந்த மண்ணில் அவர் ஆட்சி அதிகாரத்தை செய்திருப்பார், அவர் வந்து அதிகாரத்தை கைப்பற்றியிருப்பார், அவருக்கு வந்து ஒரு இது வந்திருக்கும், ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருப்பார், இதெல்லாம் அவர் இன்னும் உயிரோடு இருந்திருந்தா பத்து வருஷத்துல அது நடந்திருக்கும் என்று பேசுவது இந்த வாய். இந்த வாய் தான் அவர் வரவே கூடாதுன்னு சொல்லிச்சு. உனக்கு இந்த மண்ணுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டுச்சு. உம் இப்ப என்ன சொல்றாரு? இப்ப நீங்க நீங்க புகழ பாட்டாலே பாடுறாரு. தேமுதிக மேடை பேச்சாளர்கள் விஜயகாந்த் பாராட்டி மேடையில பேசுவாங்கல்ல, பாடுவாங்கல்ல, பாருங்களேன் நீங்க அந்த பாட்டை அந்த பாட்டை போட்டு விடுங்க.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே. அந்த வரிக்கு ஏற்ப உள்ளவர் இவரு.
ஆஹ் எப்படி? அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, விஜயகாந்த் பாட்டு. யாரு? சீமான் பாடுறாரு. கித்னா வாய் கித்னா வாய் கித்னா வாய்ன்னு இந்த இணையதளத்துல கேட்காங்கல்ல, அது வந்து யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, கித்னா வாய் அப்படிங்கிறது சீமானுக்கு தான். என்ன வாய்! அதாவது ஒருவர் வந்து உயிரோடு இருக்கும்போது ஒரு விதமான பேச்சு, அவரே இறந்து போனவுடன் வேறு. இறந்து போனவுடன் நாகரிகம் கருதி யாருமே விமர்சிப்பதில்லை, அது வேறு. ஆனா இறந்து போன பிறகு அவர் அவரும் நானும் ரொம்ப நேரம் மணிக்கணக்கா பேசியிருக்கோம், அவருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், உயிரோட இருக்கும்போது இதுல என்ன காமெடி தெரியுமா? ஒரு செய்தியாளர் கேட்கிறாரு, சார் அவருக்கு உரிய அங்கீகாரம் கிடைத்திருக்கிறதான்னு. அதையும் இவர் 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 பண்ற ஒரு வேலை, என்ன வேலை? உயிரோடு இருக்கும்போது கழுவி ஊத்துறது, இறந்த பிறகு பாராட்டுவது. அதை அவரே சொல்லிக்கிறாரு விமர்சனமா. இந்த ஊர்ல யாருங்க உயிரோடு இருக்கும்போது மதிக்கிறா? மகாகவி பாரதிக்கு என்ன நிலைமைன்னு உங்களுக்கு தெரியாதா? அத மாதிரிதாங்க செத்தா தாங்க பாராட்டுறான். ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, அது கண்ணாடி பாஸ். நீங்க நீங்க என்ன பண்ணீங்களோ அதை பத்தி நீங்களே விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உயிரோடு இருக்கும்போது கழுவி ஊத்துறது, செத்த உடனே ஆகா ஓகன்னு பாராட்டுறதுங்கிறதுக்குல அது நீங்க பண்ணிட்டு இருக்கிற வேலை. நீங்க தான் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது தெரிந்தோ தெரியாமலோ நீங்க உங்கள் மீது நீங்களே விமர்சனத்தை வைக்கிறீர்கள். நீங்க அதை பா அதையும் காட்டுங்க, நீங்க பாருங்க
யாரை தான் அவங்க கண்டு இருக்கிறாங்க? நீங்கள் எப்பவுமே வாழும்போது அந்த மகனுடைய அருமை யாருக்கும் தெரியாது. உங்களுக்கு சான்றுகளை நான் வரலாறு முழுக்க சொல்லலாம். பாரதி உயிரோடு இருக்கும்போது பைத்தியக்காரன், செத்த பின்ன மகாகவி, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
என்ன சொல்றாரு. உயிரோடு இருக்கும் வரை யார் கொண்டாடுகிறார்கள் கேட்கிறார். நீங்க குறைஞ்சபட்சம் அவர் மீது, நான் என்ன சொல்றேன், பொலிட்டிக்கலா நீங்க வந்து விஜயகாந்த் மீது விமர்சனம் வைத்திருக்கலாம், தவறு இல்லை. விஜயகாந்துக்கு என்ன அக்கறை இருந்துச்சுன்னு நீங்க கேட்டீங்க. காவிரி பிரச்சனைக்காக விஜயகாந்த் போராட்டம் நடத்தினது இல்லையா? அவர் தன்னுடைய நிதியை கொடுத்தது இல்லையா பொது பிரச்சனைகளுக்காக? சாப்பிட வர்றவங்க கிட்ட அவர் வந்து சாதி மதம் பார்த்து, அல்லது நீ வந்து ஆந்திரால இருந்து வரியா, கர்நாடகால இருந்து வரியா, தமிழ்நாட்டுல இருந்து வரியா, தமிழ்நாட்டுல மதுரையில இருந்து வரியா, இப்பெல்லாம் கேட்டு சாப்பாடு போட்டாரா? அப்ப அவருக்கு நற்பண்புகளை பாராட்டுங்க, பொலிட்டிக்கலா அவர் மீது விமர்சனம் வைங்க, அது வேறு. ஆனா அப்படி கிடையாது, கழிவு ஊத்த வேண்டியது. அதுக்கப்புறம் மக்கள் அவர் இறந்த பிறகு மக்கள் அதை கொண்டாடுகிறார்கள், இணையத்துல கொண்டாடுறான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே நைஸா போயிட்டு நம்மளும் அவரும் அண்ணன் தம்பி தான், ரொம்ப நாள் பழக்கம். இந்த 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 வேலையெல்லாம் என்னைக்கு சீமான் நிறுத்த போறாருன்னு தெரியல. எல்லாரை பற்றியும் இப்படி நான் அதனால ஒரு முரண்பாடுகளின் தொகுப்புன்னு சீமானை பத்தி ஒரு பத்து நிமிடம் மொத்தமா தொகுத்து போட்டேன். namtamilar தம்பிகளுக்கெல்லாம் கோவம் வந்துடுச்சு. எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, திருப்பி திருப்பி அவர் விஜயகாந்த களி ஊத்தும் போதும் ஒரு கூட்டம் கைத்தட்டுது, அவர் விஜயகாந்த வாழ்கன்னு சொல்லும் போதும் ஒரு கூட்டம் கைத்தட்டுது. ஒரு மீட்டிங்ல பேசும்போது நரேந்திர மோடி அப்படிம்பாரு, இங்க இருந்து கொச்சையா ஒரு டைலாக் வரும் மோடியை விமர்சித்து. நான் அந்த டைலாக் இங்க சொல்ல விரும்பல. கூட்டத்துல இருந்து ஒரு தோழர் ஒரு தொண்டர் கத்துவார் மோடியை கடுமையாக விமர்சித்து. அவர் என்ன நினைச்சிட்டாரு, மோடியை வந்து சீமான் கடுமையா விமர்சிக்க போறாருன்னு நினைச்சிட்டு விமர்சித்து விட்டார் டக்குன்னு இங்க இருந்து கூட்டத்துல இருந்து. ஆனா இவர் பாராட்டுவார் மோடியை. என்ன சொல்லுவாரு, அந்த கூட்டத்திலேருந்து ஒருத்தர் கை தட்டினார்ல, நரேந்திர மோடி குஜராத்தை ஆட்சி செய்கிற நரேந்திர மோடி அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு கூட்டத்திலேருந்து ஒரு கமெண்ட் வரும். அந்த கமெண்டை நாங்க சொல்ல விரும்பல, அது நெகட்டிவ் கமெண்ட், மோடியை பத்தி விமர்சன கமெண்ட். அந்த கமெண்ட் வந்த உடனே கூட்டத்துல கூட கை தட்டுவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த நெகட்டிவ் கமெண்டை ஆதரிக்கிறாங்கன்னு அர்த்தம். கரெக்டா? ரைட். இப்ப சீமான் மோடியை பாராட்டுவார், குஜராத்தின் கடனை அடைத்து அந்நிய நாட்டு வங்கிகளிலே ஒரு லட்சம் கோடி ரூபாயை முதலீடு செய்திருக்கிறார் என்றால் அப்படிம்பார். இவர் மோடியை கடுமையா விமர்சனம் பண்ணதுக்கு கைத்தட்டாங்கல்ல, ஒரு செகண்ட் தாங்க. இவர் மோடியை பாராட்டின உடனே அதுக்கும் கை தட்டுறான். அந்த வீடியோ இருக்கு, நான் ஏற்கனவே உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். ஒரே நிமிஷத்துல, ஒரே நிமிடத்தில் மோடியை இவர் பாராட்டாலும் கை தட்டுறான், மோடியை விமர்சித்தாலும் கை தட்டுறான். அப்போ அப்ப என்ன இருக்குன்னா, namtamilar இருக்கக்கூடிய கூட்டம் எப்படியான கூட்டமா ஆயிடுச்சுன்னா, சத்தமா பேசினா, குரலை உயர்த்தி பேசினா, கையக்கால ஆட்டி பேசினா கை தட்டணுங்கிற கூட்டமாவே உருவாயிட்டு இருக்கே தவிர, இவர் நேத்து என்ன பேசினாரு, இன்னைக்கு என்ன பேசுறாரு, இவருடைய ஸ்திரத்தன்மை என்ன, இவருடைய பொலிட்டிக்கல் ஐடியாலஜி என்ன, இவர் உள்ளபடியே சரியான தலைவர் தானா, இதெல்லாம் சிந்திக்கிறதே இல்லை. வெறும் உணர்வு அடிப்படையில் மட்டுமே அங்க நிக்கிறது, அறிவு அடிப்படையில இருக்கிறது இல்லை. அதனாலதான் உணர்வு அடிப்படையில் மட்டுமே இருக்கின்ற காரணத்தினால்தான், உணர்வு உணர்வா இருந்துட்டா கூட பரவாயில்ல, வெறும் உணர்ச்சி வயப்பட்டே இருக்கக்கூடிய காரணத்தினாலதான் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை பற்றி சீமான் திட்டிய பிறகும் சிலர் என்ன செய்ய முடியுது, namtamilar கட்சியில் ஒரு சிலர் பயணிக்க முடிகிறது. ஆனா இன்னைக்கு பல பேர் தெளிந்து விட்டார்கள், புரிந்து கொண்டார்கள். நாம் தமிழரை விட்டு கொத்து கொத்தாக கூண்டோடு வெளியில் வந்தார்கள் என்று தயவு செய்து போடாதீர்கள், இங்க கூண்டே கிடையாது, நாங்க எத்தனை பேர் தான் ஒரு நிர்வாகி பேசுறாரு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் திருநெல்வேலியில தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் namtamilar கட்சியினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் மொத்தமா அப்படியே கட்சியிலிருந்து வெளியில வர்றாங்க. காரணம் சீமானினுடைய இந்த போக்கு. இந்த வாய் தான் ரஜினிகாந்த் அவ்வளவு கழுவி ஊத்திச்சு. இதே வாய் தான் ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார், அவர் super star, political super star அப்படின்னு. இந்த வாய் தான் கம்யூனிஸ்ட் கட்சிகளை பாராட்டியது. அப்புறம் கம்யூனிஸ்ட்னா யாருன்னு கேட்டுச்சு. இந்த வாய் தான் பெரியார வானலாக புகழ்ந்தது. அப்புறம் பெரியார் யாருன்னு கேட்டுச்சு. இந்த வாய் தான் விஜயகாந்த கடுமையாக விமர்சித்தது. இப்பொழுது விஜயகாந்த வாழ்க்கை என்று சொல்லுகிறது. அப்போ சீமானை பொறுத்தளவுல அவர் வாழ்க என்று சொன்னவர்களை தொடர்ந்து என்ன செஞ்சதில்லை. அவருக்கு எப்பப்ப தேவைப்படுதோ அப்ப அவர் வாழ்க பாரு, எப்பப்ப தேவைப்படுதோ அப்ப ஒழிக என்று சொல்லுவார். இப்படி ஒரு பச்சோந்தியை, நடமாடும் பச்சோந்தியை இதுவரை தமிழ்நாடு அரசியல் கண்டதே இல்லை. அதற்கு ஒரு உதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் திருவாளர் சீமான் என்பதை சொல்லி, இந்த வீடியோக்கள் எல்லாம் பார்த்த பிறகாவது namtamilar கட்சியில் உளப்பூர்வமான உண்மையான உணர்வோடு இந்த மண்ணின் மீது மக்களின் மீது பற்றும் பாசமும் கொண்டு நேசமும் கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, சிந்தியுங்கள். எனக்கு சீமான் மீது எந்த தனிப்பட்ட வன்மமோ வெறுப்போ கிடையாது. ஆனால் இப்படியான ஒரு தலைவரிடம் நீங்கள் சிக்கிக் கொள்ளாதீர்கள். அது உங்களுடைய தூய தமிழ் தேசிய கனவுக்கு, தூய தமிழ் தேசிய அரசியலுக்கு முரணானது, எதிரானது. இவரை நம்பி ஏமாந்து விடாதீர்கள் என்பதை மீண்டும் ஒரு முறை உறக்கச் சொல்லி, Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.